வணக்கம், இது உங்க Tamil Trends. 2019 என்னென்ன நடக்கும், என்ன சொல்கிறது Nostradamus கணிப்புகள்? இன்னும் நீங்க அந்த Tamil Trends channel subscribe பண்ணலாம் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. Michael de Notre Dame Michel Nostradamus என்பவர்தான் பொதுவாக நோஸ்ட்ராமாஸ் என்ற லத்தீன் மயமாக்கப்பட்ட பெயரில் அழைக்கப்படுகிறார். அவர் ஒரு மருத்துவர், டாக்டர் மற்றும் யூத இனத்தின் பிரெஞ்சு ஜோதிடராக இருந்தார். இந்த பூமியில் வாழ்ந்த மிகவும் புகழ்பெற்ற தீர்க்கதரிசிகளில் ஒருவராக அவர் கருதப்படுகிறார். அதாவது அவரின் கணிப்புகள் பெரும்பாலும் அப்படியே நிஜமாகும். இவருடைய தீர்க்க தரிசன வேலைகளான லெஸ் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது முதன் முதலாக 1555ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்டது. அவருடைய பெரும்பாலான எழுத்துக்களானது எதிர்காலத்தின் சிக்கலான கணிப்புகளை உள்ளடக்கி இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நோஸ்ட்ராமாஸின் நாளடியின்படி இந்த 2019ஆம் ஆண்டில் மூன்றாம் உலகப் போர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவர் இப்படி எழுதுகிறார்: கடவுளின் நகரத்தில் ஒரு பெரிய இடி இருக்கும். கோட்டையின் இரண்டு சகோதரர்களும் சகிப்புத்தன்மையை இழப்பார்கள். பெரிய தலைவர் இறக்கப் போகிறார். பெரிய நகரம் எரியும் போது மூன்றாவது பெரிய போர் தொடங்கும். அதோடு முடித்துக் கொள்ளாமல் நோஸ்ட்ராமாஸின் நாளடியானது அமெரிக்காவின் பேரழிவு தரும் நிகழ்வுகளின் தொடர்ச்சியை முன்னறிவித்துள்ளதாக தோன்றுகிறது. ஒரு பூகம்பம் குறிப்பாக அமெரிக்காவின் மேற்கு பகுதி தாக்கும் என்றும், சக்தியானது உலகெங்கும் மற்றும் நிலங்களில் உணரப்படும் என்றும் நோஸ்ட்ராமாஸ் தனது புத்தகத்தில் எழுதியிருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.